மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இனிமேல் யாராவது இந்தியாவில் அம்பேத்கரை பற்றி அல்லது அம்பேத்கரை பற்றி அவமதிக்கும் விதமாகவோ இழிவாகவோ பேசினால் இதே போன்ற விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இனிமேல் நீங்கள் அம்பேத்கரை தரைக்குறைவாக பேசினால் இதுபோன்ற போராட்டங்களை நாடு முழுவதும் அனல் தீயாய் பறந்து கொண்டிருப்பது போன்று நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். அமித்ஷாவுக்கு பாராளுமன்றத்தில் எதை வேண்டுமானாலும் பேசியிருக்கலாம். நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது மணிப்பூரின் பிரச்சனைகள், வேலைவாய்ப்பு போன்றவைகளை பற்றி அமித்ஷா அல்லது உள்துறை பாதுகாப்பிற்கான விஷயங்களை பற்றி பேசியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அம்பேத்கரை தொட்டு தீண்டி விட்டார்கள். குறிப்பாக அம்பேத்கர் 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 என்று கூறுவது நாளுக்கு நாள் ஒரு ஃபேஷனாக மாறிவிட்டு வருகிறது. இதற்கு பதிலாக கடவுளே என்று கூறியிருந்தால் உங்களுக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைத்திருக்கும் என்று அம்பேத்கரை அவமதிக்கும் விதமாக அமித்ஷா பேசிய பேச்சுக்கள் நாடு முழுவதும் போராட்டத்தை தூண்டியிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் கான்பூரில் போன்ற பல இடங்களில் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது சமூக ஊடகங்களில் வைரலாகக்கூடிய ஒரு வீடியோ இருக்கிறது. அதாவது சட்ட வல்லுநர்கள் சேர்ந்து, அதாவது சட்டம் படித்த வக்கீல்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அமித்ஷாவினுடைய உருவ பொம்மையை எரித்து நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டும் அமித்ஷா அவர்களை என்று கூறி போராட்டம் நடத்தக்கூடிய வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதே போன்று உத்தரப்பிரதேசத்தில் 9 சமாஜ்வாதி கட்சி தொண்டர்களை கைது செய்திருக்கிறார்கள் UAPA சட்டத்தில். அதாவது அம்பேத்கரை அவமதித்ததற்காக ரோடில் இறங்கி போராட்டம் நடத்தியதற்காக அவர்களை கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறார்கள் உத்தரப்பிரதேச அரசாங்கம். இப்படி நாளுக்கு நாள் போராட்டம் நாடு முழுவதுமாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற பல மாநிலங்களிலும் இதே போன்ற போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரே ஒரு வாக்கியம்தான், அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். எப்படி அவர் அம்பேத்கரை இந்த அளவிற்கு மோசமான முறையில் மக்கள் அம்பேத்கர் என்று கூறுவதில் இவருக்கு என்ன தண்ணம் இருக்கிறது என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. அமித்ஷாவுக்கு ஏன் உறுத்துகிறது அல்லது அமித்ஷாவினுடைய உடலில் எந்த இடம் வலிக்கிறது அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. அம்பேத்கர் அம்பேத்கர் என்று தலித்துகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபரை அல்லது தலித்துகளுடைய தலைவர் என்று கூறுவதை விட அனைத்து மக்களுக்குமான ஒடுக்கப்படக்கூடிய அனைத்து மக்களுக்குமான தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய பெயரை எப்படி உச்சரிக்காமல் இருக்க முடியும் என்பதையும் அமித்ஷா சொல்ல வேண்டும். கடவுளை யாரும் இங்கே பார்த்ததில்லை அமித்ஷா அவர்களே. ஆனால் கடவுள் இருந்திருந்தால் என்ன செய்வாரோ அதைத்தான் அம்பேத்கரும் இங்கே மக்களுக்காக செய்து போய்விட்டார் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள்.
சட்டமேதை அல்லது சட்டத்தை அமைத்து அரசியலமைப்பை அமைத்து கொடுத்த அவரை நீங்கள் இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசினால் அது மிகப்பெரிய பிரச்சனையும் சர்ச்சைக்குரிய விஷயமாகவும், இப்படி போராட்டம் தூண்டும் விதத்தில் நீங்கள் பேசியிருப்பது மிக மோசமான செயல்பாடாகும். அதனால் உடனடியாக நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டும். இல்லையேல் இதே போன்ற போராட்டங்கள் நாளுக்கு நாள் தொடரும். உங்களுடைய பாஜகவுடைய நிலைநிற்பே ஒட்டுமொத்தமாக நிசப்தமாகிவிடும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.